இங்கே வந்துருச்சு பஸ். எந்திரிக்கிறோம்னு இப்படியே விழுந்துட்டேன். விழுந்தவுடனே மருமையை திருட்டுன்னு வந்து என்னைய தூக்கிட்டு வெளியே ஓடி போய் டிரைவர் கார் பார்த்தா யாரையுமே காணாம். டிரைவரையும் காணாமா யாரையுமே காணாமான்னு எனக்கு என் மக தண்ணியை தொளிச்சு என்னை உட்கார வச்சு இது பண்ணுச்சு. அதுக்கப்புறம் வாராரு டிரைவர். சும்மா நின்ன பஸ் இங்கே எப்படி வரும்? உள்ள வெயில்
அது எப்படி யாராச்சும் தட்டு அப்புறம் நியூட்ரல் எப்படி வண்டி ஆட்டோமேட்டிக் நியூட்ரல் ஆகுங்க?
ஆ
நீங்கள் எதுவுமே அண்ணே வண்டி நியூட்ரலாக கிடக்கு, எப்படி நீங்கள் நியூட்ரல் ஆகும் வண்டி?
இப்போ
இல்லை. என்ன நடந்துச்சுன்னா, இங்கே நான் உட்காந்துருந்தேன் தம்பி. மருமையை உள்ளே வந்தாங்க. மருமையை உள்ளே வரவும் நான் இங்கே வந்து உட்காந்துருந்தேன். இங்கே வந்துருச்சு பஸ். எந்திரிக்கிறோம்னு இப்படியே விழுந்துட்டேன். விழுந்தவுடனே மருமையை திருட்டுன்னு வந்து என்னைய தூக்கிட்டு வெளியே ஓடி போய் டிரைவர் கார் பார்த்தா யாரையுமே காணாம். டிரைவரையும் காணாமா யாரையுமே காணாமான்னு எனக்கு என் மக தண்ணியை தொளிச்சு என்னை உட்கார வச்சு இது பண்ணுச்சு. அதுக்கப்புறம் வாராரு டிரைவர். சும்மா நின்ன பஸ் இங்கே எப்படி வரும்? உள்ள வெயில் தாங்க முடியல. மருமையை வந்துட்டான்னு இங்கே இங்கே உட்காந்துருந்தேன். இதுக்கு இது எவ்வளோ டிஃப்ரென்ஸு? இதுக்கு இது எவ்வளோ டிஃப்ரென்ஸு? போலீஸ் என்ன இங்கே இல்லையா? போலீஸ் ஸ்டேஷன்ல இல்லையா? போலீஸ் ஸ்டேஷன் வெறும் பஸ்ஸு, டிரைவர்லாம் யாருமே இல்லை.
ஓடி வந்துச்சா?
என் மருமையை தான் என்னை தூக்கிட்டு வாரா இல்ல, வெளியே வந்து பாக்குறாங்கல்ல யார் இருக்கான்னு. யாருமே இல்லம்மா இல்ல. இந்த கல் இல்லைனாலும் இந்த பஸ்ஸு நான் நான் இங்கிட்டு குதிக்காட்டினாலும் இந்த பஸ்ஸில் நான் விழுந்திருப்பேன். ஏன்னா இந்த கல் தடுத்துருச்சு. அங்கேருந்து நான் அந்த கடை வச்சிருந்தனாலும் இன்னைக்கு செத்துருப்பேன். என் மக வந்தனால நான் கடைங்க வைக்காம நான் இன்னைக்கு வீட்டுல இருந்தவன் இங்கே வந்து உட்காந்து மருமையை வந்தவொன்னே வந்தேன். இங்கே வீட்டுக்குள்ள என் பேர் சத்யா.
உங்கள் பேருக்கா? அண்ணா, யாருண்ணே டிரைவரு? வண்டி பஸ்ஸில் இருந்தீங்களா?
வயிற்ற கலக்கிட்டு
ஆ,
கீழே போட்டு போனேன். அது நூற்றலாயிரம் வயிற்ற கலக்கிட்டு
பஸ் அங்கேருந்து தனியாக எப்படி வந்துச்சு?
நிப்பாட்டி அந்த ஸ்கூல் வந்துக்கிட்டு நிப்பாட்டி நிப்பாட்டவும் எப்படி நூற்றலாயிரம் இல்லை, யார் ஏறி எது தட்டி விட்டாங்க.
சரிண்ணே.
அது எப்படி யாராச்சும் தட்டு அப்புறம் நியூட்ரல் எப்படி வண்டி ஆட்டோமேட்டிக் நியூட்ரல் ஆகுங்க?
ஆ,
நீங்கள் எதுவுமே அண்ணே வண்டி நியூட்ரலாக கிடக்கு, எப்படி நீங்கள் நியூட்ரல் ஆகும் வண்டி?
இப்போ எவ்வளோ தூரம் இங்கே வந்துருச்சா? அது என்ன? ஆ, உங்கள் பேர் என்ன? என்னண்ணே? நான்.